முன்னால் சென்னையில் ஒரு திறப்பு விழா நடந்தது. அதாவது தொழிலாளர்களுக்கு டாமெட்ரி கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபது டாமெட்ரி கட்டி கொடுக்கும் அந்த திட்டம். இது மத்திய அரசாங்கத்தினுடைய பிஎம்ஏஒய் அர்பன் அந்த திட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்ரீபெரும்புதூரில் லான்ச் செய்யப்பட்டது. நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் திட்டம். அதில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு முப்பத்தி ஏழரை கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய மானியம் அந்த திட்டத்தில் இருக்கிறது. அதை தவிர்த்து கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கடன் கொடுத்திருக்கிறது இந்த திட்டத்திற்கு. நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் முழுமையாக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியோடு இந்த கட்டப்பட்டிருக்கின்ற இந்த திட்டம் தொழிலாளர்களினுடைய மேம்பாட்டிற்காக, அது குறிப்பாக வெளியூர்களிலிருந்து வந்திருக்கின்ற தொழிலாளர்கள் அவர்கள் டிராமெட்ரி தங்குவதற்கு ஆன வசதிக்காக இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஆமாம் ஆ ஆ ஆ டாமெட்ரி அந்த அதை பற்றி சொல்லுங்கள். அதில் கிட்டத்தட்ட ஐநூறு ப்ளஸ் ஒரு முப்பத்தி ஏழு ஐநூற்றி முப்பத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். அதில் முத முதலமைச்சர் அவர்கள் குறைந்தபட்சம் மத்திய அரசாங்கத்தை பேரையாவது எடுத்திருக்க வேண்டும். அவர் வந்து ஏன் அதை ஒதுக்கினார் என்று தெரியலன்னா, முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட எண்பது கோ எண்பது பர்சன்ட் இதில் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம், மத்திய அரசாங்கம் செயல்படுத்தி இருக்கிறது என்பதை உங்கள் மூலியமாக ம மக்களுக்கு எடுத்து செல்லும். அதே போல் இன்றைக்கு கல்கத்தாவில் ஒரு மருத்துவருக்கு நடந்த சம்பவம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க சம்பவம். அதே போல் இன்றைக்கு கேரளா, நம்மளுடைய கோயம்புத்தூரில் கூட அதே போல் ஒரு மருத்துவர் மேலே ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. இதெல்லாம் மாநில அரசாங்கங்கள் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வலியுறுத்த வேண்டும். உரிய பாதுகாப்பை அவர்கள் வந்து கொடுப்பதற்கு மருத்துவர்கள் மேலே தாக்குதலை எந்த விதத்திலையும் யாரும் அதை சகித்து கொள்ள முடியாதனால தான் மத்திய அரசாங்கம் உடனடியாக ஒரு கைட்லைன்ஸ் எல்லா ஸ்டேட்டுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கைட்லைன்ஸை அவர்கள் ஃபாலோ செய்ய வேண்டும். இதை தொடர்ந்து மாண்புமிகு பிரதமர் அவர்கள் எழுபத்தி ஐயாயிரம் மருத்துவ சீட்டுகளை கடந்த அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உயர்த்தி உயர்த்தியிருக்கிறார்கள். இந்த மருத்துவ வசதியானது ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் மருத்துவ வசதி சென்று சேர வேண்டும். அப்படிப்பட்ட அந்த நோக்கத்தோடு எழுபத்தி ஐயாயிரம் மருத்துவ சீட்டுகளை அதிகப்படுத்தி மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் தங்களுடைய சுதந்திர தின உரையில் உரையாற்றியிருக்கிறார்கள். அதே போல தான் இன்றைக்கு இந்த மருத்துவ மருத்துவர்கள், ஏன்னா இன்றைக்கி மருத்துவர்கள் ரோடுக்கு வந்து வர்ற அளவுக்கு அவர்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. மருத்துவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது மாநில அரசாங்கம் தன்னுடைய கடமை. வெஸ்ட் பெங்கால் பொறுத்தளவுக்கு மாநில அரசாங்கம் முழுமையாக இந்த கவனத்தை அவர்கள் சிதறவிட்டிருக்கிறார்கள், அவர்கள் செயல்பட தவறியிருக்கிறார்கள். அதனால தான் சிபிஐ அந்த மருத்துவ மாணவி கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐ ஆனது தங்களுடைய விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள் என்ப இதையும் சொல்லி உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு, நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் மூன்றாவது முறையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த மூன்றாவது முறையான ஆட்சி, இந்த நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூறாவது சுதந்திர தினம் நாம் கொண்டாடும் பொழுது இந்த நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக, உலகத்திற்கு வழிகாட்டி இருக்கின்ற நாடாக, உலகத்திற்கு வல்லரசு நாடாக நம்மளுடைய பாரத நாடு விளங்க வேண்டும் என்ற அந்த பயணத்தில் நாம் அமிர்த் கால அந்த பயணத்தில் அடி எடுத்து வைத்திருக்கின்றோம்.